Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியாக அரைச்சி விட்ட mashroom biriyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போது 1.5 கிளாஸ் அளவு சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடலாம். நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வேலையாக அரிசியை ஊற வச்சுட்டு மற்ற ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து biriyani ரெடி பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போது தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு 20 மினிட்ஸ் நல்லா ஊறணும். அப்போ தான் நமக்கு biriyani நல்லா உதிர உதிராக கிடைக்கும், சூப்பராக இருக்கும். இது கூடவே மஷ்ரூமையும் மேரினேட் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கூடவே கெட்டியான தயிர் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். ஒரு மஷ்ரூமை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணிடாதீங்க. இது கூடவே கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மசாலா சேர்த்து நம்ம முன்னாடியே வந்து ஊற வைக்கிறதுனால நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பிரியாணியில் சேர்க்கும்போது. இப்போ எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி அதே 20 மினிட்ஸ் வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். biriyani ப்ரிப்ரேஷனுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா biriyani செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லா பக்கமுமே கோட்டாயிருக்கு. இதை வந்து ஊற வச்சு ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டேன். இப்போது பிரியாணிக்கு ஒரு மசாலா பேஸ்ட் அரைக்கணும். அதுக்காக ஒரு 8லேருந்து 10 பல் அளவுக்கு பூண்டு, ஒரு 3 துண்டு அளவுக்கு இஞ்சி தோல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 துண்டு அளவு பட்டை, ஒரே ஒரு ஆனியனை சின்ன சைஸ் ஆனியனாக எடுத்திருக்கேன். அதையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். தண்டோடவே சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா திக்காக மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மசாலா பேஸ்ட்டு தான் பிரியாணிக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது biriyani பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் குக்கர் தான் எடுத்திருக்கேன். நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 50 கிராம் அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு கீ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஆயில் வந்து சூடானதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய ஆனியனை நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். முன்னாடியே ஸ்பைசஸ்லாம் சேர்த்தா ஆயிலில் வந்து நிறைய வந்து ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அதனால ஆனியன் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த biriyani ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ வந்து ரொம்ப வந்து நமக்கு பொரியாது. இந்த மாதிரி நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி இதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனியன் வந்து இப்போ தான் லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு.
இது கூடவே 2 பச்சை மிளகாவை நல்லா கீறிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வந்து கலர் வந்து மாறி வந்திருக்கு பாருங்க. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருக்க க்ரீன் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அந்த விழுதை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டுத்துமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். இப்போ பாருங்கள், மஷ்ரூமையும் சேர்த்துருக்கேன். நல்லா ஊறி இருக்கும்போது சேர்த்து பண்ணும்போது நமக்கு டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். mashroom biriyani வந்து நான் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். அப்போ பண்ணும்போது mashroom வந்து நார்மலாக போட்டு அப்படியே பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மேரினேட் பண்ணாமல் பண்ணியிருக்கேன். அதை விட இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் நான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது இது கூடவே ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக வரும். க்ரீமியாக இருக்கும் நம்மளோட biriyani. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கு அப்புறமா தேவைப்பட்டால் மட்டும் தக்காளி சேர்த்துக்கோங்க. புளிப்பு டேஸ்ட் வேணும்னா சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி அரைச்சி விட்டு செய்யும்போது தக்காளி வந்து சேர்க்காமலே பண்ணுவாங்க. அந்த தயிரோட டேஸ்ட்டே வந்து புளிப்பு தன்மை இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுடலாம். க்ளோஸ் பண்ணி நல்லா வந்து வேக விடுவோம். mashroom வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சிரும். நல்லா ஆயிலெலாம் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறமா லைட்டாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் அளவு தண்ணி வைக்கணும். இப்போ 1க்கு 1.5 தான் கணக்கு. இப்போ நான் 1.5 கிளாஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சீரக சம்பா ரைஸுக்கும் பாஸ்மதி ரைஸுக்கும் ஒரே அளவு தான். 1க்கு 1.5 தண்ணி வச்சாலே கரெக்டாக இருக்கும். ரொம்ப நமக்கு உதிர் உதிராக கிடைக்கும். இப்போ வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ தான் வந்து நான் சால்ட்டு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சேர்த்துட்டு சால்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா mashroom வந்து மேரினேட் பண்ணும்போதே கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருந்தேன். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு நான் வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கு மட்டும் நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதித்து எண்ணெய்லாம் நல்லா வெளியில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அதுக்கு முன்னாடியே வந்து ரைஸ் சேர்த்தோன்னா அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் மசாலா வந்து சேராமல் இருக்கும். அதனால தான் நல்லா கொதிச்சு ஆயிலெலாம் பிரிஞ்சதுக்கு அப்புறமா ரைஸ் சேர்த்துக்கலாம். சால்ட்டு தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. பிரியாணிக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கல் அளவுக்கு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ வந்து ரைஸ் சேர்க்கும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது ரைஸை நல்லா கழுவிட்டு வடித்து அதை வச்சுருந்தேன். அதை இதை இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து ரைஸும் இந்த தண்ணியெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும்போது அதுக்கப்புறமா நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து இந்த தண்ணிலாம் வற்றி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே ஒன்றோட சேர்ந்து வந்திருக்கு. இப்போது பிளேட்டு போட்டு மூடிட்டு நான் வந்து தம் வச்சுருக்கேன். மேலே வந்து இந்த உரல் வச்சுருக்கேன். ஒரு கரெக்டாக 10 நிமிஷம் மட்டும் வச்சுருந்தீங்கன்னாவே போதும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். மீடியம் ஃப்ளேமில் வைக்காமல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கும். பாருங்கள், சூப்பராக எல்லா சைடுமே அடி பிடிக்காமல் வந்திருக்கும். நீங்கள் அடியில் வந்து தோசைக்கல் வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம், தோசைக்கல் வைக்கலனாலும் அடியெலாம் பிடிக்காது. நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வேன். பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக நம்மளோட mashroom biriyani ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களுமே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தம்மு வந்து உடச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் ஆற விட்டுறணும். அப்போ வந்து நமக்கு biriyani வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம சுட சுட சாப்பிட்றத விட நம்ம ஆற வச்சு சாப்பிடும்போது இன்னுமே நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது மேலேயே லைட்டாக வந்து கீ வந்து சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். நம்ம நார்மலாக பண்ணுறதை விட மஷ்ரூமில் இது மாதிரி அரைச்சி விட்டு பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் சிக்கன் மட்டனுக்கும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நான் பாத்திரத்தை அடி வரைக்கும் காமிச்சிருக்கேன். கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. ரொம்ப டேஸ்டியான biriyani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது தயிர் பச்சடியோடு சர்வ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் thank you, tata, bye.